Hello viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரிஞ்சாலோட கல்டிவேஷன் பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். அந்த பிரிஞ்சால் வந்துட்டு நெக்ஸ்ட் சீசனுக்காக நம்ம வந்து எப்படி அதுலேருந்து சீட்ஸ் எடுக்கிறதுங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக அந்த மாதிரி பிரிஞ்சால்ஸ் வந்துட்டு நம்ம விதைக்காக விட்டு வச்சுருந்தது இதெல்லாமே இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல பழுத்த பழமாக ஆனதுக்கப்புறமா அதை வந்துட்டு நீங்கள் வந்து பறிச்சிருங்க. இந்த மாதிரி எல்லோயிஷ் ஆகணும். இப்போ இதில் காமிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லோயிஷ் ஆனதுக்கப்புறம் அதை வந்து பறிச்சுட்டு அதை வந்துட்டு ஆக்சுவலாக ஃபோர் பீசஸாக கட் பண்ணி அதை வந்து தண்ணியில் ஊற வைக்கணுங்க. மினிமம் ஒரு 3 டேஸாவது ஊற வச்சோன்னா நம்மளுக்கு வந்து அதுலேருந்து விதையை பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நல்லா ஊறினது. இதுலேருந்து நம்ம வந்து இப்படி சும்மா கை வச்சு எடுத்தாவே வந்து அதோட சீட்ஸ் எல்லாமே ஈஸியாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து சீட்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம போய் நாற்று கடையில் வாங்கணுமோ இல்லை சீட்ஸ் வாங்கணுமோ அவசியம் இல்லைங்க. நம்மளே வந்து நெக்ஸ்ட் சீசனுக்கு சீட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இதெல்லாம் தான் வந்துட்டு எடுத்தது. இது வந்து இதில் கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப வெயிலில் இல்லாமல் கொஞ்சம் ஷேடில் காய வச்சுட்டு எடுத்தது தான் இந்த கன்சிஸ்டன்சி. நல்லா உதிர்ந்து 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 வரும். ரொம்ப சன்னில் காய வைக்க வேணாம், கொஞ்சம் ஷேட்லேயே காய வைக்கலாம். அந்த மாதிரி காய வச்சு நம்ம சேகரித்து எடுத்த சீட்ஸ் வந்து இவ்வளோ வந்திருக்குங்க. ஸோ வந்து இது வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் போய் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்மளே இந்த மாதிரி எடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்க்குறது வந்து இந்த லேண்டு நம்ம எங்கே போட போகிறோங்கிறது தான். அதில் வந்து நல்லா சாயில் மிக்சிங் வந்து ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நாற்று போட போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு க்ரீன் நெட் இந்த மாதிரி மெஷ் வச்சுட்டு அதுக்கு மேலே க்ரீன் நெட் போட்டு நீங்கள் அதுலேருந்து நாற்றுக்கு வந்து இது பண்ணிங்கன்னா, கல்டிவேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாற்று வளர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த சாயில் கூட கொக்கோபிட் யூஸ் பண்ணலாம், ட்ரைடு கவுடங் வந்து யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் கலந்து நம்ம போடும்போது நாற்று வளர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் ஒரு 20 டேஸ்க்கு அப்புறமா வளர்ந்த ஸ்டேஜ் வந்து இதுதான். இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து எங்கெங்க வைக்கணுமோ அது சஃபிஷியண்ட்டான ஸ்பேஸ் விட்டு நம்ம வந்து கல்டிவேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான ஒரு ப்ராசஸ் தான். Thanks for வாட்சிங் this video. Like, comment and share on my videos. Thank you.